வணக்கம் ராகுலே, நான் ரஜித் யாழ்ப்பாணம்.
காலம் எந்த ஒரு ஜனாதிபதிக்கும் இப்படி ஒரு மீ மீட்டிங் வைக்கிறதுக்கு நாங்கள் இந்த கடற்கரையிலேயோ என்னவோ செய்ய இல்லை.
நாங்கள் எதுவித வந்திருக்கிற ஜனாதிபதியின் காரணம் வந்து எங்களுடைய மக்களாகிய தமிழ் மக்களாகிய எங்களுக்கு எதுவிதமான நன்மையும் தெரியாது.
நாங்கள்
அவரை பற்றி நம்பிக்கை நினைக்கிறோம்.
நம்பிக்கையாக நினைச்சுக்கிறோம்.
எங்கட தமிழ் மக்களையும் தன்னுடைய மக்கள் மாதிரி இணைப்பார் என்றுதான் நாங்கள் இன்று கூட்டம் கூட இருக்கிறோம்.
பேர் செய்வார்
இவருக்குமே இவர் யாரென்றது கூட எதுவிதமானதுன்னு தெரியாது.
தெரியாது தெரியாது
ஒரு காலகட்டத்தில் என்றான ஒரு எதிர்கட்சியா இவர் பொண்ணு வந்து நின்றிருந்தாலும் பரவாயில்லை, வாக்களிக்கிறதுக்கு ஏற்ற தன்மையை கொடுக்கப்படவில்லை.
தெரிஞ்சு தெரிஞ்சு
வேற ஒரு கடத்தொழில் அமைச்சர் இருக்கைகளை கூட அந்த கடத்தொழில் அமைச்சரால எதுவித பிரயோசனம் கிடைக்கல. நம்ம அவர் முந்தி இருந்த ஜனாதிபதிகளை விட எல்லாரையும் நேசித்து அனசித்து கதைக்கிறபடியினால் இன்றைக்கு அவரிடம் எல்லா மக்களும் ஆதரவாக இருக்கிறது.
உண்மை.
எந்த காலமும் எந்த ஜனாதிபதிக்கும் செய்யாத ஒரு வேலையை இந்த மக்களாகிய நாங்கள் இதை செய்ய போறோம்.
திரும்பி செய்கிறோம்.
இந்த ஒன்பது ஜனாதிபதி எட்டு ஜனாதிபதி இருந்து ஒன்பது ஜனாதிபதி இப்படி ஒரு செயலை நாங்கள் எங்களுடைய வயதுக்கு செயல்படுத்தி.
அதோட வந்து பத்து நாட்களாக வந்த உடனே மக்களின் விருப்பம் வந்துட்டு
வணக்கம் ராகுலே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் இப்போ எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் பருத்துறை கொட்டடி என்ற பிரதேசத்தில் இருக்கிறோம்.
கடற்கரை
எனக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்ன நாள் மீன் பிடிச்சங்க தலைவர் இம்பசிட்டி சந்திரலிங்கம் ஐயா இருக்கிறார். அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய ஐயாவுக்கு பேர் ஆ இரு கடத்தொழிலாளி, ஒரு கடத்தொழிலாளி இருக்கிறார்.
திரு ஜெயந்திராஜ் கடத்தொழில்.
முன்ன நாள் தலைவர் இருக்கிறார், நானும் இருக்கிறோம். இப்போ நாங்கள் இந்த இடத்துக்கு வந்ததுக்கு முக்கியமான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ உங்களுக்கு தெரியும், நாட்டில் வந்து ஒரு புது ஜனாதிபதி வந்திருக்கிறார், அனுரகுமார திசாநாயக்கா வந்திருக்கு. இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் பருத்துறை அப்படியே போனோம்டா அடுத்தது பல்வெட்டித்துறை, இந்த பிரதேசங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் முறையாக வந்து நாடு அனுரவோடு என்ற ஒரு துணிப்பொருளில் எங்களோட மதிப்புக்குரிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா வந்து ஜனாதிபதியாக இருக்கிறார்.
இம்பர்சட்டி தோணி பொருள்
அவர்கிட்ட வந்து ஒரு கோரிக்கை முக்கிய விடுறதுக்காக விட போயினோம்.
விடுகிறோம்,
என்னென்னு சொன்ன பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ எத்தனையோ என்ன நாங்கள் எத்தனை பேரை கண்டிருக்கலாம், எத்தனை ஜனாதிபதி வந்திருக்கா, எத்தனை அமைச்சமா, எத்தனை பேரை கண்டு அவங்களுக்கு சரியான ஒரு தீர்வு திட்டங்கள் எதுவும் கிடைக்கலையேன்ட்டு கிடைக்கல.
கிடைக்கவில்லையா?
அதனால் வந்து இப்போ வந்து இங்கே ஒரு பெரிய ஒரு மகாநாடே நடக்க போகுது. என்ன
ஆமாம்,
ஓம்
அந்த மகாநாடு நடக்க போகுது, அது நாங்கள் அடுத்ததை கதைப்போம். இப்போ நாங்கள் வேறோட கதைப்போம். வணக்கம் அண்ணா. வணக்கம்.
வணக்கம்.
உங்களுடைய என்ன கதைக்க போறீங்கன்றதை நேரடியாக காணொலி மூலம் சொல்லுங்க.
எங்களோட வாழ்வாதாரம் முற்றிலும் பாதிக்கப்பட்டு கொண்டு போகுது. நாளா முதன் முதலாக ஜனாதிபதியாக வந்தவர்களுக்கு அவருக்கு நான் முதல் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அடுத்ததாக எங்கள் கிராம கரையோர கிராமங்கள்
இல்லை சார்,
மீனவ சங்கங்கள், கிராமங்கள் மீனவ சங்கத்தர் ஆகிய நாங்கள் முற்று முழுதாக பாதித்து கொண்டிருக்கின்றோம்.
என்ன விதமாக பாதிக்கு, என்ன பிரச்சனை?
இந்தியன் ரோலர் ஆலயம், அடுத்தது சுருக்கு வலை. சுருக்கு வலையை போட்டு சிறு மீன்லேருந்து பெருமீனுகளாக லட்சக்க ஆயிரக்கணக்கான கிலோ கணக்கில் பிடிக்கிறால எங்களுக்கு வாழ்வாதாரம் முற்றிலும் பாதிக்கப்பட்டு கொண்டு போகுது. அடுத்ததாக குலை தள்ளுகிறான்.
இது ரெண்டையும் எடுக்கிறோம்.
குலையை தள்ளி கடனாக பிடிக்கிறால வலையை கொண்டு லட்சக்கணக்கானதுக்கு முதல்ல வேண்டி கடலில் போட்டால் அந்த வலையை கிளப்புறதையெல்லாம் கிடக்கு குலையில் தடைக்கு வலை கிழிஞ்சு அழிஞ்சு கொண்டு போகுது எங்களுக்கு.
என்ன குலையண்டா என்ன சார்?
இந்த குலைகளை கடமை பத்தையை கொண்டே தள்ளுறாங்க.
இந்த குலை
கரையோரத்தில் இருக்கிற
கரையோரது
ஆ
குலையில கொண்டு கடல்ல கட்டி போடுறது.
குலையில கொண்டே கடலில் கருப்பாக தள்ளுறாங்க. இப்படி சுரு
போட்டால் அது வந்து அந்த கணவன் இதுகள் வந்து அதில் நிற்கிறது.
அதில் முட்டை இடுது.
ஆ
அப்போ அதை வேறு தொழிலாளிகள் அதை முயற்சி செய்து பிடிக்கிறது.
அது
ஒரு சில பேர்
ஆனால் இது இதனால பாதிப்பு,
அது உங்களுக்கு இனப்பெருக்கம் கூட தானே. அதால் மீன் மீன்களுக்கெல்லாம்
வலை வந்து அதில் மட்டுமே
அதில் வந்து பாதிக்கப்படுறது விலை பாதிக்கப்படுது.
விலை விலை வந்து பாதிக்கப்படுது.
நம்ம ஊர் ஆக்கள் இல்லை, வேறு இடத்தாக மன்னாரில் இருந்தால் அந்த தொழில் செய்ய புரியணும்.
ஆ இப்போ என்ன என்ன கோரிக்கையாண்டா என்ன வைக்க போறீங்க?
ஒரு சில சங்கம் அதை த முற்றும் தடை செய்யப்பட்ட போல தடை செய்யணும்.
இப்போ என்ன என்ன சொல்ல வாரீங்க? ம்
வளமை போல நாங்கள் தொழில் செய்யணும். இது சுதந்திரமாக தொழில் செய்தால் மீனவர்களுக்கு பஞ்சம் பசிகளும் வராது. இப்போ தற்போதைக்கு நாங்கள் இது ஆயிரக்கணக்கான லட்சத்துக்கணக்கான தொழிலை கொண்டு விட்டால் நாளைக்கு நான் விலை கிழியுது.
ம்
அது விலை பத்துறதுக்கு மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா கொடுக்க முடியும் ஒரு நாள் சம்பளம்.
இப்போ ஐயா, இப்போ உங்களுக்கு முதல் முந்தின தமிழ் கட்சியில் இருந்தது தானே?
ஆ ஆமாம், சொல்லுங்க.
முந்தின தமிழ் கட்சியில் இருந்தது தானே?
ஆமாம்,
அதேனால எந்த ஒரு பலனும் கிடைக்கவில்லை. அது
பலனோ கிடைக்கிற அவங்க வந்து எலெக்ஷன்
கிடைக்கல கிடைக்கல கிடைக்கிறத விட கூடுதலாக அழிஞ்சது.
இப்போ நான் நாங்கள் ப பயன் பற்றதாக கேட்க போகிறது இந்த கட்டிடங்கள் அதில் உங்களோட கடலில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கப்படவில்லை.
அழிஞ்சதான் கடல்ல
இந்த இப்போ இருக்கிற வந்திருக்கிற ஜனாதிபதியால் எங்களுக்கு அந்த முடிவை கிடைக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம்.
ஒரு விதமான தீர்வும் கிடைக்க முடிவை கிடைக்க மாட்டோம் ஒரு நம்பிக்கை இருக்கிறோம் நாங்கள்.
நம்புறீங்க இந்த ஜனாதிபதி
ஓ, இந்த
ஓ ஓ இதை செய்வார்.
அதுக்கான தீர்வு எடுத்து தருவார் என்று?
ஜனாதிபதியால் இது செயல்படுத்த முடியும் என்று.
மற்றவைகள் வாக்குறுதியும் தார இல்லை, வாரதம் இல்லைன்னு சொல்றது
முன்னால் இருந்த ஜனாதிபதிகள் இவைகளால் முக்கியமான காரணங்களை எல்லாம் நாங்கள் இந்த தமிழ் மக்களாகிய கரையோர மக்கள் எவ்வளவோ கஷ்டத்தின் மத்தியிலையும் எவ்வளவோ தூரம் போராட்டம் செய்து கூட எதுவித அனுபவம் அனுபவிப்பும் எங்களுக்கு கிடைக்கவில்லை.
முன்வை கிடையாது.
இதுவரைக்கும் இருந்த ஜனாதிபதிகள் அமைச்சர்கள் ஊடாக உங்களுக்கு ஏற்படாத நம்பிக்கை அனுரகுமார திசாநாயக ஜனாதிபதியாக வந்த பிற்பாடு என்னத்துக்காண்டி இந்த நம்பிக்கை வந்தது?
அதன் காரணம் எங்களுடைய அவர் இப்போ வந்திருக்கிற ஜனாதிபதியின் காரணம் வந்து எங்களுடைய மக்களாகிய தமிழ் மக்களாகிய எங்களுக்கு எதுவிதமான நன்மையும் தெரியாது அவரை பற்றி. அதன் காரணம்தான் எங்களுடைய மனித நிலைமை, தமிழனின் நிலைமை இந்த காரணத்துக்கு வரப்பட்டது. இன்ன காரணம்தான்.
இப்போ நீங்கள் முற்றுமுழுதாக அவர் நம்புகிறார் உங்களுக்கு இதுக்கான தீ இதுக்கான தீர்வு கிடைக்கும்.
அவரை நம்புறபடியினா
அதனூடாக இப்போ நடக்க போகிற இடைத்தேர்தல் காலகட்டத்தில் அவர் மூலமாக வரும் அமைச்சர் உங்களுக்கு இதுக்கு கடத்துறை அமைச்சர் அவர் மூலமாக வார இதுக்கான தீர்வு எடுத்து தருவார்னு நம்புகிறோம்.
செய்வார்
நம்புறபடியா தானையா இன்றைக்கு இந்த கொட்டடி என்னும் பருத்துறையில் இருக்கும் கொட்டடி என்னும் கிராமத்தில் நாங்கள் எத்தனையோ ஜனாதிபதியை சந்தித்து வந்த இடத்தில் அவைகளால் இந்த கட்டுப்பாடை கொண்டு வர முடியாது என்ற காரணத்தால் நாங்கள் எவ்வளவோ ஏழை எளிய மக்களாக போய் அனுபவிச்சு இன்றைக்கு இருக்கிறோம்.
நம்புகிறவர் தான் ஒரு அனுபவம்
அதன் காரணமாக இந்த ஜனாதிபதியால் இன்றைக்கு வர கொட்டடியில் வரும் கொட்டடி மக்களால் தெரிவு செய்யப்பட்டு ஊர் மக்கள் சங்கங்கள் எல்லாம் சேர்ந்து கூடி அவருக்கு ஆதரவு தெரிவிக்கிறதுக்காகவே இந்த கூட்டம் நடைபெறுகிறது.
இதுவரைக்கும் எந்த ஒரு அரசியல் கட்சியோ இதுவரைக்கும் இருந்த பிரதமர் ஜனாதிபதிகள் எடுக்காத சட்டத்திட்டங்களை இவர் போட்டது காரணத்தை நீங்கள் என்னவா எடுத்துக்கொள்கிறீர்கள்?
நம்பிக்கை நம்பி நம்பிக்கிறோம், நம்பிக்கையாக நினைச்சுக்கிறோம்.
நன்றாக நினைக்கிறோம், நம்பிக்கை நினைக்கிறோம். எங்கட தமிழ் மக்களையும் தன்னுடைய மக்கள் மாதிரி இணைப்பார் என்றுதான் நாங்கள் இன்று கூட்டம் கூட இருக்கிறோம்.
பேர் செய்வார்.
தமிழ் முஸ்லீம் சிங்களர் என்ற வேறுபாடு பார்க்காமல் ஒற்றுமையாக இருப்பதற்காக என்ன செய்ய வேண்டும்?
ஆ
அவர் செய்கிறதை நன்றாக எங்களுக்கு செய்வார் என்ற நம்பிக்கை உறுதியோடு எங்கட மக்கள் கூடுகிறோம்.
இப்போ அவர் செய்கிறது நாங்கள் செய்தி செய்திகள் மூலம் செய்திகள் மூலம் அவற்றை வாக்குறுதி மூலம் நம்புகிறோம்.
சந்தோ மன சந்தோஷம்.
சந்தோஷம், மக்களாலே சந்தோஷப்படுறோம் நாங்கள்.
இந்த மக்களாகிய நாங்கள் இவ்வளவு காலமும் இப்படி ஒரு ஜனாதிபதி இந்த இலங்கைக்கு கிடைக்கப்படவில்லையே, இந்த இலங்கைக்கு இந்த ஜனாதிபதி எங்களுக்கு கிடைக்கப்படவில்லையே, இப்போது கிடைக்கப்பட்டிருக்கிறார்.
கிடைக்கப்படும் என்று அங்கே
அவர் எங்களுடைய தமிழ் மக்களையும் முஸ்லிம் மக்களையும் சிங்கள மக்களையும் சமனாக சமனாக அவர் எங்களை பார்ப்பார் என்ற நம்பிக்கையுடன் தான் இன்று கொட்டடியில் கொட்டடியில் பீச்சில் அமைஞ்சிருக்கும் பொது கூட்டத்தை அனு சந்தோஷமாக செய்ய ஆசைப்படுகிறோம். அதில் எதுவித மாற்றமும் அல்ல. பல ஊர் சங்கங்களும் சேர்ந்து அவர் எங்களுடைய மக்களை சரியான முறையிலையும் பாதுகாப்பார், சரியான முறையில வரி நிதிகளை குறைப்பார், பொருளாதார தடைகளை குறைப்பார் என்ற நம்பிக்கையுடன் தான் இந்த கொட்டடியில் இன்று நாங்கள் இந்த பொது சபையை கூட இருப்பதாக நான் கூறுகிறேன்.
வழி நடத்துவார் வழி நடத்துவார். இதுவரைகாலம் இருந்த ஜனாதிபதிகள் வாக்குறுதி கொடுக்கிற வழியோ ஒன்றும் செயல்பாடுகள் இல்லை. சும்மா அவை அவைகளை அனுப்புகிற பிரதிநிதிகளை கொண்டு நாங்கள் வாக்குறுதியை கொடுக்கறது, அவைகள் அங்கவே ஒன்று விதமான ஜனாதிபதியோட எந்த ஒரு கதைக்கிறதும் கிடையாது. இங்கே வந்தால் சொல்லுவேன் அதெல்லாம் தடை செய்தாச்சு, உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா அங்கே முழுக்க ரோலரும் சுருக்கு வலையும் தான் கிடக்கு கடலில். எங்களுக்கு சொல்கிற எல்லாம் தடை செய்தாச்சு எங்களுடைய அமைச்சர்மார் சொல்கிறது வந்து ஆ
முன்ன நாள் அரசாங்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்ன நாள் அரசாங்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தமிழ் ஒரு ஆளை தான் கடத்தொழில் அமைச்சராக போட்டு வந்தது. அவரால் என்ன நன்மை கிடைச்சவங்க?
ஆமாம் அதுதானே சொல்கிறேன் நான்.
அதுதானுங்க நாங்க சொல்றோம். இவ்வளவு காலமும் பாதிக்கப்பட்ட மனிதர் வந்து தமிழர் சிங்களவரை என்று சொல்லி பிரிம்பி காட்டி எங்களுடைய வாழ் எங்களுக்கு வரப்பட்ட வெளிநாட்டில இருந்து வரப்படுற பொருள்ல இருந்து இந்த சிங்கள மக்களின் ஜனாதிபதி வந்து எங்களுக்கு அருத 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 எங்கேன்னு சொன்னா ஒரு வயல்ல விதைச்ச போது அங்கால நெல்லுக்கு வயல்ல விதைச்ச போது புல்லு கோடின தண்ணி மாதிரி தான் எங்களுக்கு அதை பயன்படுத்தினவர்.
சரி கடத்தில் உள்ள ஆளு
எங்களுக்கு அதை பயன்படுத்தினவர்கள் புல்லு நெல்லுக்கு தண்ணியை ஊத்தேக்குள்ள பக்கத்தால் ஓடின வய புல்லு புல்லுக்கு விழுந்த தண்ணி மாதிரி தான் இந்த ஜனாதிபதி மாரெல்லாம் எங்களுக்கு செயல்பட்டது.
முந்தின ஜனாதிபதி இருந்தவர் தமிழ் மகன் தான் எங்களுக்கு கடத்தத்தோட அமைச்சராக இருந்தவர். அவர் வாக்குறுதி தருவார், ஆனால் செயல்பாடு கிடையாது.
இடைப்பட்ட காலத்தில் கடத்தொழில் அமைச்சராக இருந்த உங்களை மாற்றம் ஒன்றே மாறாததுண்டு நீங்கள் மாற்றம் ஒன்றை எதிர்பார்த்து வேற ஒரு கடத்தொழில் அமைச்சராக வாரத்துக்கு வேற ஒருத்தவனுக்கு வாக்களித்து இருக்கலாமே.
என்னோட வாக்களிப்பு தன்மை கொடுக்கப்படவில்லை.
வாக்களிக்கிறதுக்கு ஏற்ற தன்மையை கொடுக்கப்படவில்லை. வாக்களிக்கிறதுக்கு ஏற்ற தன்மையை கொடுக்கப்படவில்லை. வேற ஒரு கடத்தொழில் அமைச்சர் இருக்கைகளை கூட அந்த கடத்தொழில் அமைச்சரால் எதுவித பிரயோசனம் கிடைக்கல. நம்ம நம்ம நாட்டில் நம்ம கரையோர மக்கள் கொண்டு எவ்வளவோ பொட்டிசம் எல்லாம் கொடுக்கப்பட்டது.
ம் ஆர்ப்பாட்டங்கள்
ஆனால் இந்த சுருக்க வலை நிப்பாட்டப்படவும் இல்லை, இந்த டோலரை இதண்டப்படவும் இல்லை.
கூட தள்
மற்றது அந்த அந்த இந்த என்ன சாமானை கொண்டு போய் என்ன கடற்பரப்பில் உள்ள உள்ள நாட்டு வாகனத்தை எல்லாம் தாட்டி தாட்டு இந்தியன் தடை செய்வோம் என்று சொல்லி அதுவும் இல்லை.
கூட கூட தள்ளுறது நிப்பாட்டப்படாமல் இல்லை.
அதால் எவ்வளவோ பாதிக்கப்பட்டு இந்த மக்கள் எவ்வளவோ கஷ்டப்பட்டது.
வருவார், எங்களுக்கு ஒரு மீட்டிங்கை வைப்பார்.
அது இப்போ எங்களுக்கு ஐம்பத்தி நாலு வயதாச்சு.
ஆ
ஆனால் சரியான முறையில் அலங்கோலப்பட்டது உண்மை.
ஆனால் வருவார், வந்து சொல்லுவார், ஆ ரைட் எல்லாருக்கும் அறிவிச்சுக்கலாக்கு, நாளைக்கு ரோலர் வரமாட்டான் என்றா அடுத்த நாள் வருவான் ரோலர். எங்களுக்கு வாக்குறுதி என்ன, எல்லாம் அறிவிச்சுக்கல கரையோர நேவிகளுக்கெல்லாம் என்று சொல்லுவார். உண்மைதான். ஆனால் அது அங்கே செயல்பாடுகள் இல்லை.
நம்பிக்கை இருக்கு, நம்பிக்கை இருக்கு அவர் செய்வார்.
நம்பிக்கை இருக்குங்க. என்ன இதுவரை எத்தனையோ ஜனாதிபதிமார் வந்திருக்கணும், ஒன்பது ஜனாதிபதிமார் ஆகும் என்ன, ஒன்பது ஜனாதிபதிமார் வந்தும் இதுவரை ஆளான இப்படியான நடவடிக்கைகள் செயல்படவில்லை எந்த ஒரு ஜனாதிபதியும். இவர் தான் தன்னிச்சையாக எடுத்த முடிவை நடைமுறைப்படுத்தி கொண்டு வர, ஜனாதிபதி நீதியில நடைமுறைப்படுத்தி கொண்டு வர.
அந்த ஒரு நம்பிக்கை ஒன்று வருது.
அதாலே அந்த நம்பிக்கையினால் நாங்களும் அவரோடு ஒப்புத்தான் அவரை அறிமுகப்படுத்தி இருக்கிறார். எங்களுக்கும் அவருக்கு முற்றுமுழுதான செய்வோம்.
செய்வ செய்வோம். அதே மாதிரி எங்களுக்கும் அதே மாதிரி அவரும் எங்களுடைய கரையோர மக்களின் தீ பிரச்சனைகளை தீர்த்து வைக்கவர்.
ஓ தீர்த்து வைப்பார் என்று நம்பிக்கை இருக்கிறோம், தீர்த்து வைப்பார் என்று நம்பிக்கை இருக்கிறோம்.
நாங்கள் அவரை என்ன மாதிரி நம்புகிறோமோ அதே மாதிரி எங்களுடைய கரையோர மக்களின் பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பார் என்று நம்புகிறோம்.
ஓ நான் இதுவரை இதுவரை காலம் எந்த ஒரு ஜனாதிபதிக்கும் இப்படி ஒரு மீ மீட்டிங் வைக்கிறதுக்கு நாங்கள் இந்த கடற்கரையிலேயோ இன்னும் செய்ய இல்லை.
நாங்கள் எதுவித
நாங்கள் சுமார் அமைச்சர்மாரை கூப்பிட்டு ஒரு சுமார் செய்கிற வழியா
நீங்கள் இந்த இதுவரைக்கும் ஒன்பது ஜனாதிபதிகளாக வந்து இவர் ஒன்பதாவது ஜனாதிபதி இந்த நாட்டுக்கு. இவர் வந்ததும் மேடைப்பட்டு உங்கள் ஊர்மனை செய்கின்ற தம் தமிழிடத்தில் இதே மாதிரி நீங்கள் செய்கிற உங்களுக்கு ஆர்வம் எதுக்காண்டி வந்தது? இவர் ஒரு வந்த பிறகு ஒன்பதாவது ஜனாதிபதியாக வந்த பிறகு அவர் வந்து இன்னும் பத்து நாளும் முழுசாக ஆகாத நேரம் உங்களுக்கு எதுக்காக உங்களுடைய ஒரு ஆர்வம் வந்தது?
இவர் செய்கிற நடைமுறைகளையும் நாங்கள் கண்காண கண்டு ஓ துணிவும் பண்ப ஓ
இவர் இவருடைய நடைமுறையும் இவருடைய செயலும் மற்றது இவருடைய ஒரு பண்பாடும் இவர் போடுற சட்டமும் சரியான முறையில் இலங்கையில் வரும் என்பதற்கு காரணமாகவே இவரை நாங்கள் நேசித்து இதை நேசிச்ச செய்ய வழி
வருமானம் மக்கள் இவரை ஆதரிக்கிறோம். மக்களாகிய நாங்கள் எல்லோருமாக ஆதரிக்கிறோம்.
அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க பிரச்சனையை சொல்லியிருந்தாங்க. முன்ன முன்ன இந்த அரசாங்கம் என்ன செஞ்சதா, அமைச்சர் மாதிரி என்ன செஞ்சேன்னு சொல்லியிருந்தாங்க. முக்கியமாக வந்து ஒரு இந்த அரசாங்கத்தை வந்து இவையில் வந்து விரும்பினமெண்டா அந்த அரசாங்கத்தை கொண்டு சேர்க்க வேண்டிய கடமை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அரச அந்த இப்போ நடந்து கொண்டிருக்கிற அரசாங்கத்தின் கட்சியை சேர்ந்த உறுப்பினர்கள், தமிழ் உறுப்பினர்கள் வந்து யாழ் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிற உறுப்பினர்கள் வந்து அவருக்கு தெரியப்படுத்தணும். தெரியப்படுத்தி அதுக்கான பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை பெற்றுக் கொடுக்கணும். அப்போ அதைத்தான் அவங்க சொல்கிறாங்க. இது வந்து இப்போ நாங்கள் வந்து வீடியோ போட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜனாதிபதி பார்க்க போகிறது இல்லை தானே.
அது அது ம் ம்
ஆமாம் ஆமாம்
அப்போ இந்த வீடியோ போட்டோன்னா அவருக்கு தமிழ் தெரிய போகிறதும் இல்லை.
இல்லை இல்லை
அதை அவங்களுக்கு சொல்லணும், இப்படியான பிரச்சனைகள் இருக்குண்டா தான் இந்த இப்போ தொடர்ந்து மக்கள் வந்து அந்த அரசாங்கம் கூட அப்படியே தொடர்ந்து பயணிக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இருக்கு.
ம் ம்.
என்ன இப்போ இந்த இப்போ ஒன்பதாவது அரசாங்கம் ஒன்பதாவது ஜனாதிபதி அவர் வந்துக்காண்டா பத்தாவது ஜனாதிபதி வந்தால் இவர் செய்யலையண்டா என்ன நடக்கும்? நாங்கள் வந்து அவருக்கு திருப்பி ஆதரிக்க மாட்டோம். அதனால அடுத்த பத்தாவது ஜனாதிபதி மாறுவோம், பதினோராவது ஜனாதிபதி அப்படியே மாறிக்கொண்டு போவோம்.
ஆ
என்ன அப்போ எல்லாரையும் அரவணைச்சி செய்கிற ஒரு ஜனாதிபதி தான் இப்போ வந்திருக்கிறேன் எல்லாராலும் நம்பப்படுகின்ற
ஏலதிகமாக ஏக மகன் ஏக மனதாக தமிழ் மக்களின் க
செயல்ல தெரியுது. ம்
பிரதிநிதி.
நான் ஒரு பொதுப்பட்ட இடத்துல வேலை பார்க்குறேன்.
பிரதிநிதிகள்
நான் ஏன மனதாக எல்லா மக்களுடைய க மனதிலையும் அவருடைய மன கவர்ச்சி
கவர உண்டாகும்.
ம் அவர்கிட்ட பேர் வந்து
உண்டாகப்பட்டுள்ளது தமிழ் மக்களுக்கு.
ஆ
நீங்கள் நீங்கள்
அவ்வளத்துக்கு இருக்கு.
செய்திருக்கவே மாட்டோம். அந்த பாணியில தான் போயிருப்போம்.
எந்த ஒரு எந்த ஒரு அரசியலும் ஒன்பது வருஷம் ஜனாதிபதி தேர்தல் வந்து முடிந்திருக்கு.
ஆ.
இதுவரைக்கும் நடந்த பாணியெல்லாம் அரசியல் போகும் போகுமென்று நினைத்திருக்கின்றீர்களோ இல்லை
அந்த பாணியில தான் நடத்தினோம்.
த மற்றது என்னென்று சொல்லுகிறேன் உங்களுக்கு, தமிழ் மக்களாகிய பொது பொதுவாகவே தமிழ் மக்களின் எண்ணம் வந்து இவைகளுக்கு ஓட் பண்ணி என்ன பிரயோசனம்,
மாற்றம் வருமென்று நினைத்தீங்களோ?
ம்
இவைகளுக்கு ஓட் பண்ணி என்ன, எந்த ஒரு மனிதனை கேட்டாலும் சரிதான், பத்தொன்பது வயதுக்கு மேற்பட்டதிலிருந்து எழுபது வயதுக்கான உட்பட்ட ஆக்கள் முழுக்களுமே
நடந்த என்னத்துக்கு போடுவாங்க,
ம்
இவைகளுக்கு ஓட் பண்றதுல என்ன பிரயோசனம், தமிழ் மக்களுக்கு என்ன தீர்வு இருக்குது என்ற மன எண்ணமே அந்த முதல் இருந்த ஜனாதிபதிகளுக்கு ஓட் பண்றதுக்கு ஆசை இல்லாமல்
என்ன பெரிய யோசனை மட்டும் தான் கேட்குது. நெடுக போடுறோம் எல்லாம் தோன்றி விட்டது.
ம்
எத்தனையோ போட்ஸு தனியாம போகப்பட்டது.
உண்மை உண்மை. ம்
சரியாங்க, எத்தனையோ போட்ஸு போகப்பட்டது. இந்த ஜனாதிபதியை எங்களுக்கு தமிழ் மக்களாகிய மக்களுக்கு எங்களுக்கு எவருக்குமே இவர் யாரென்றது கூட எதுவிதமானதுன்னு தெரியாது.
தெரியாது தெரியாது,
இவர்
ம்
ஒரு காலகட்டத்தில் என்றான ஒரு எதிர்கட்சியா இவர் பொண்ணு வந்து நின்றிருந்தாலும் பரவாயில்லை, இல்லை ஏதாவது ஒன்றுக்குள் இவர் பூந்திருப்பாரா இருந்திருந்தால் இவரை பற்றி தெரிந்திருக்கும்.
தெரிஞ்சிரு தெரிஞ்சிருக்கோம்
ம்
ஆனா இவர் எதுவிதமானதும் இல்லாம திடீரென்று ஜனாதிபதி எலெக்ஷனுக்குள்ள கேட்கல
எங்களுக்கு
ம்
தமிழ் மக்களுக்காகிய உரிய உரிய அவருடைய ஓட்டுடைய சின்னம் எது,
ஓட்டுகள்.
ம்
அது எது எது விதமானதுன்னு தெரியாது.
உண்மை.
இந்த இன்றைக்கு
இதை இதை நீங்கள் நோட் பண்ணிக்கொள்ளுங்க மக்களே. உண்மை சம்பவம் இதுதான்.
ஆ
என்ன
இன்றைக்கு சரியான முறையில ஜனாதிபதியா வந்ததுக்கு பிறகு அவர் முந்தி இருந்த ஜனாதிபதிகளை விட எல்லாரையும் நேசிச்சு அனசிச்சு கதைக்கிறபடியினால் இன்றைக்கு அவரிடம் எல்லா மக்களும் ஆதரவாக இருக்கிறது.
ம் உண்மை. ம்
இன்றைக்கு கொட்டடி என்னும் கிராமத்தில் இந்த இது நடக்க போகிறது வந்து எந்த காலமும் எந்த ஜனாதிபதிக்கும் செய்யாத ஒரு வேலையை இந்த மக்களாகிய நாங்கள் இதை செய்ய போகிறோம்.
திரும்பி செய்கிறோம்.
எந்த ஒன்பது ஜனாதிபதி எட்டு ஜனாதிபதி இருந்து ஒன்பது ஜனாதிபதி இப்படி ஒரு செயலை நாங்கள் எங்களுடைய வயதுக்கு செயல்படுத்தி
அதோட வந்து பத்து நாட்களாக வந்த உடனே மக்களின் விருப்பம் வந்துட்டு என்ன சந்தோஷம்.
நாங்கள் இனிமேல் சந்தோஷப்படுறோம். ஏனென்று கேட்டால் எங்களுடைய மக்கள் எங்களுடைய மக்களால் தெரிவு செய்யப்பட்டது ஒரு இது. அது சில நாட்டு பிரச்சனையின் காரணமாக அதை அநியாயமாக அது அழியப்பட்டுள்ளது. ஆனால் அதே தலைவர் இருக்கிற மாதிரியே இந்த தலை ஜனாதிபதி செய்வார் என்ற ஒரு நம்பிக்கை தான் இன்றைக்கு இந்த தமிழ் மக்கள்கிட்ட இருக்கு.
செயல் செயல்பட்டு கொண்டும் மாறுகிறார்.
கண்டிப்பா கண்டிப்பா
நான் சொல்றது விளங்குதா? எங்களுடைய தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் இருக்கிற மாதிரியே இந்த ஜனாதிபதி நடத்தோணும் என்றதுதான். எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு நடக்கப்பட்ட காலத்திலே இருந்து எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு கலக்கப்பட்ட காலத்திலே இருந்து துன்பம் பட்டு கொண்டே இருந்தது. ஆனால் இப்போ அவர் நல்லா செய்வார் என்ற நம்பிக்கையோடு நான் இதை சொல்லி முடிக்கிறேன்.
ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்கு. ஓகே உறவுகளே, நிறைய நேரம் நாங்கள் கதைச்சிருக்கிறோம். இது பற்றிய கருத்துக்களை அஹ்,